நம்முடைய உத்தரவுகளை தொடங்கி உள்ளங்களை தெளிவுபடுத்தி கள்ளமில்லா நல்வாழ்வை அருள்வதற்கு இறைக்கருணை துணை புரிய வேண்டும் என்று சொல்லுவோம். ஆனால் இந்த மனிதனுடைய வாழ்வில் நன்றும் தீதும் பிறர் தர வாராது என்ற ஒரு தத்துவத்தை கணியன் பூங்குன்றனார் அவர்கள் நமக்கு உலகத்தில் சொல்லியிருக்கிறாங்க. நன்றும் தீதும் பிறர் தர வாராது. அப்போ நன்றும் தீதும் பிறர் தர வாராதுன்னா அவனால தான் வருதா அப்படி என்ற கேள்வி எல்லார் உள்ளத்திலும் தோன்றும் அல்லவா? ஒன்று, இந்த உலகத்தில் நாம் பிறப்பதற்கு முன் ஜென்மத்தில் நம்முடைய முன் ஜென்மத்தில் நம்ம செஞ்ச தவறுகள், பாவங்கள், கர்மங்கள் இவைகள் காரணமாக இருந்து இந்த பிறவியில் அதை நம்ம அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்படி இல்லைன்னா நாமளே இந்த பிறவியிலே அறியாமையால் நம்ம சந்தோஷத்துக்காக பல துரோகங்களை மனிதனுக்கு செய்து அந்த துரோகம் நமக்கே தெரியாமல் இருந்து வேற விதத்தில் வந்து நமக்கு தண்டனை கொடுக்கறத அந்த பூ உலகத்தில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஜென்ம பாவம் அறியாதது, செய்த பாவமோ அறியக்கூடியது. அறிந்ததுக்கும் அறியாததுக்கும் உள்ளத்தை தெளிவுபடுத்தி இறைவனிடம் கருணையோடு காலடியில் விழுந்து விட்டால் எல்லா பாவங்களும் தீரும், பாவத்தின் வலிமைகள் குறையும், தண்டனையின் துன்பங்கள் வந்து நீங்கும். அப்போ மனிதன் தன்னை உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலையில்தான் மனிதன் இந்த பூ உலகத்தில் பிறந்திருக்கிறான் என்பதுதான் முக்கியமானதாக இருக்கிறது. அப்படி தன்னை உணர வேண்டும் என்பதற்கு கீதையிலே கிருஷ்ண பரமாத்மா ஒரு அற்புதமான வாசகத்தை சொல்லுகிறார். எப்படி என்றால், ஒரு முறை அர்ஜுனன் கிருஷ்ணா, நான் இந்த உலகத்தில் நிறைய வேதனைகளையும் துன்பங்களையும் துயரங்களையும் உடைய மனிதர்களையும் நான் நிறைய சந்தித்துக் கொண்டிருக்கிறேன். இந்த சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய காரணத்தினால் இந்த துன்பங்கள் எல்லாம் தன்னால் வருகிறதா, பிறரால் வர வைக்கப்பட்டிருக்கிறதா, இதில் எது உண்மையானது எது நிலையானது என்ற ஒரு கேள்வியை அர்ஜுனன் எழுப்புகிறான். அர்ஜுனன் எழுப்புகிற பொழுது அதுக்கு கிருஷ்ணர் சொன்ன ஒரு அழகான ஒரு பதில், ரொம்ப தத்துவார்த்தமான பதில் சொன்னார். அர்ஜுனா, இந்த கேள்வியை நீயாக உணர்ந்து கேட்கிறாயா அல்லது வேறு யாரும் சொல்லி நீ கேட்கிறாயா என்று கேட்டார். இல்லை, நானாகத்தான் உணர்ந்து கேட்கிறேன் என்ற ஒரு வார்த்தையை அர்ஜுனன் சொன்னான். அதற்கு ஆனந்தமான ஒரு பதிலை கிருஷ்ணர் சொன்னார். எங்கிருந்து இந்த கேள்வி உனக்கு பிறந்ததோ அங்கிருந்தே உனக்கு விடையும் பிறக்கும் என்ற ஒரு வார்த்தையை கூறினார். உடனே அந்த வார்த்தையை கேட்ட உடனேயே மிக அருமையான ஒரு வாசகத்தை சொன்னான் அர்ஜுனன். அப்படி என்றால் என் உள்ளத்தில் இருந்துதான் இந்த கேள்விகள் எழுந்தது, எனக்கு பதிலும் இங்கிருந்துதான் கிடைக்குமா என்ற ஒரு கேள்வியை கிருஷ்ணரிடம் கேட்டார் அர்ஜுனன். அதுக்கு ஆனந்தமான ஒரு பதில், உன்னிடம் கேள்வியும் இருக்கிறது பதிலும் இருக்கிறது, பலன் மட்டும்தான் என்னிடம் இருக்கிறது என்றார். அருமையாக சிந்தித்து பாருங்கள். கேள்வியும் இருக்கிறது பதிலும் இருக்கிறது, ஆனால் பலன் மட்டும்தான் என்னிடம் இருக்கிறது என்று கூறினார். அந்த பலனை நீ எங்கிருந்து எனக்கு தருகிறாய் என்று கேட்டான். அப்படியா, என்னோடு வா, நீ பார்க்கும் பொழுது அந்த பலன் எங்கிருந்து கிடைக்கிறது என்பதை புரிந்து கொள்வாய் என்று சொல்லி வான சஞ்சாரத்தில் அழைத்து சென்றார் கிருஷ்ணன் அர்ஜுனனை. அப்பொழுது ஸ்ரீமன் நாராயணனை காட்டினார். இதோ இப்பொழுது நான் உனக்கு ஒருவரை காட்டுவேன், அவரிடமிருந்துதான் அந்த பலனை நீ பெறுகிறாய் என்று சொன்னார். அங்கு போய் பார்த்த உடனேயே நாராயணனை பார்த்தார் அர்ஜுனன். தன்னை மறந்து வியந்து பாத நமஸ்காரம் செய்து விட்டான். ஆகா, நீ தான் இந்த பலனெல்லாம் கொடுப்பவனா? இந்த நற்பலனை நான் அறிந்தேன் ஐயனே என்று சரணாகதி ஆகிவிட்டு விழித்து பார்த்தான். உடனே கிருஷ்ணர், அர்ஜுனா, பலன் எங்கிருந்து கிடைக்கிறது என்று பார்த்துக்கிட்டாயா அப்படின்னு கேட்டார். ஆமான். சரி வா போகலாம். உடனே அர்ஜுனனுக்கு ஒரு சந்தேகம் ஏற்பட்டு விட்டது. அந்த சந்தேகம் எப்படி இருந்தது தெரியுமா? கிருஷ்ணா, நான் நாராயணனை பார்க்கும்போது நீ எங்கேப்பா இருந்தாயின்னு கேட்டான். ஏன்னா நான் அவரை பார்க்கும்பொழுது ஒன்றை நான் காணலை, பார்க்க முடியல. ஆனால் பார்த்து முடிந்த உடனே பார்த்து விட்டாயா என்று கேட்டாய். நான் பார்த்து கொண்டு இருக்கும் பொழுது நீ எங்கே இருந்தாயின்னு ஒரு கேள்வியை கேட்டான். யாரா? அர்ஜுனன். உடனே கிருஷ்ணர் அருமையாக சிரித்தார். பொறுத்து இருந்து கொண்டால் இந்த உண்மையை நீ புரிந்து கொள்வாய்ன்னு சொன்னார்.
புரிந்து கொள்வாய்னு சொன்னோன்னே இவனுக்கு மீண்டும் சந்தேகம் உள்ளத்துக்குள்ளே ஏற்பட்டது. என் உள்ளத்தில் இப்பொழுது ஒரு ஐயப்பாடு ஏற்படுகிறது, அதை சரியா என்று சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டான். உடனே கிருஷ்ணர் சொன்னார், இப்பொழுது ஏற்பட்டிருக்கும் ஐயப்பாடு தான் உண்மையிலே ஞானம் உள்ளது. இதுவரை இருந்த ஐயப்பாடெல்லாம் சாதாரண மனிதனை போன்றது. ஆகையினால் உள்ளத்தில் தோன்றிய இந்த ஐயப்பாடு எப்படிப்பட்டது என்றால், நான் யார் என்பதை உணர்ந்து கொள்வதற்குத்தான் உன் உள்ளம் தோன்றியது. ஒருவேளை நாராயணனே கிருஷ்ணனாக இருக்கலாமோ என்று நீ கற்பிதம் கொண்டாய், அதுதானே உண்மை அப்படின்னா. இதை நீ மனதில் வைத்துக்கொள், மீண்டும் நீ தெளிவடையும் காலம் வரும், அப்பொழுது உணர்ந்து கொள்வாய் என்றார். இதைத்தான் தன்னை உணர்கிற பொழுது மனிதனுக்கு ஞானம் கிடைக்கும். ஒரு அரசன், ஒரு சிற்றரசன் சாமி ஒரு குருநாதனை பார்ப்பதற்காக அந்த சிற்றரசன் தினமும் போவார். போற வழியில ஒரு விறகு கடை. அந்த விறகு கடைக்காரர் உடனே குறுக்க வந்து வணக்கம் மகாராஜா அப்படின்னு சொல்வார். இவனும் வணக்கம்ப்பா, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு போவார். இப்படி பலமுறை போய்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு நாள் அதே அரசனை பார்த்து, சிற்றரசனை பார்த்து அந்த விறகு கடைக்காரர் வணக்கம் மகாராஜான்னாரு. ஆனால் அரசனுடைய உள்ளத்தில் வணக்கத்தை திருப்பி சொல்லுவதற்கு தோன்றவில்லை. வணக்கம்ப்பா அப்படி என்று சொல்லதுக்கு உள்ளத்தில் தோணல, ஒரு சஞ்சலம் தோன்றிடுது. உடனே அதை போய் குருமகான் சொன்னார், சுவாமி, உங்களை பார்க்க வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் இந்த விறகு கடைக்காரர் என்னை வந்து பார்த்து வணக்கம் சொல்வார், நானும் திருப்பி மகிழ்ச்சியாக சொல்வேன். இன்று அவர் எனக்கு வணக்கம் சொல்லும் பொழுது என்னால் திருப்பி அவருக்கு மகிழ்ச்சியோடு சொல்ல முடியவில்லை. இந்த மனச்சஞ்சலத்துக்கு என்ன காரணம் என்று எனக்கு தெரியவில்லையே என்று சொன்னார். அதற்கு குருமகான் சொன்னார், நாளை வரும்பொழுது புரிந்து கொள்வாய் அப்பான்னார். உடனே அரசன் அரண்மனைக்கு சென்றுவிட்டு மறுநாள் காலையில் வழக்கம் போல் குருநாதனை புறப்படுவதற்கு வணங்குவதற்கு புறப்பட்டு வந்து கொண்டிருந்தான். விறகு கடைக்காரர் அங்கிருந்து வந்தார். வணக்கம் ராஜா அப்படின்னு சொன்னார். வணக்கம்ப்பா, நல்லா இருக்கியா அப்படின்னு ஆனந்தமாக சொன்னார். உடனே குருட்டு போய் அடைந்தார். உடனே குருமகான் கேட்டார், என்னப்பா மகாராஜா, விறகு கடைக்காரர் உனக்கு வணக்கம் சொல்லியிருப்பாரு? ஆமாம். ரொம்ப மகிழ்ச்சியா நீ சொல்லியிருப்பிய? உண்மைதான் சாமி. நேற்று நடந்தது என்னன்னு கேட்டான். கண்டிப்பாக நீ அதை புரிந்து கொள்ள வேண்டுமா? ஆமாம். விறகு கடைக்காரர்கிட்ட நிறைய சந்தனக்கட்டை இருந்துச்சு, நிறைய நாள்கள் விலை போகாமல் இருந்துச்சு. அதை விலை போகணும்னா எப்படின்னா, ஊரில் யாராவது இறந்து விட்டால் அவங்களுக்கு சந்தனக்கட்டையை வைத்து அஸ்தி செய்வதற்கு வேண்டியவர்கள் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு போவாங்க. நீண்ட நாள் வந்து மரண சம்பவமே ஏற்படலை.
அவன் நினைச்சான் உள்ளத்தில் ராஜா இறந்துட்டாம்னா ராஜாவுக்கு வேண்டிய மக்கள் நிறைய பேர் இருக்காங்க, எல்லாரும் வந்து சந்தனக்கட்டையை வேண்டிய உயிரினத்தை பற்றித்தானே அவன் நினைத்தான். அதனுடைய பிரதிபலிப்பு உன் உள்ளத்தில் தோன்றியது. அப்படின்னா இன்னைக்கு என்ன நடந்தது அன்னு கேட்டார். நான் நீ சொல்லி சென்ற உடனேயே ஒரு செல்வந்தனை கூப்பிட்டு விறகு கடையில் இருக்கக்கூடிய சந்தனக்கட்டையெல்லாம் வாங்கி ஒரு ஆசிரமத்தில் கொண்டு போய் சேர்ப்பான்னு சொன்னேன். என் சொல்லை மீறாமல் ஒரு அற்புதமான ஒரு மகன் வந்து சந்தனக்கட்டையெல்லாம் விலைக்கு வாங்கிட்டு போயிட்டான். அதனால் அவன் திருப்தி அடைஞ்சிட்டான், மகிழ்ச்சி அடைஞ்சிட்டான். உன் உள்ளத்துக்கும் தெளிவு கிடைச்சிடுன்னு சொன்னான். இதிலிருந்து நீங்கள் புரிந்து கொண்டது என்ன? உன் உள்ளம் ஒருவரை சந்திக்கும் பொழுது ஏற்படுகிறதில் சஞ்சலம் ஏற்பட்டிருந்தால் நீ யாரை சந்திக்கப் போகிறாயோ அவன் உள்ளத்துக்கும் உனக்கும் ஈடு சரியா இல்லை என்பது பொருள். உன் உள்ளம் ஒருவரை சந்திக்க செல்லும் பொழுதோ சிந்திக்கும் பொழுதோ தெளிவடைந்திருந்தால் உனக்கு அவனால் நிம்மதி கிடைக்கப் போகிறது என்பதுதான் பொருள். ஆக நீ உன்னை அறிந்தால் இந்த உலகத்தை போராடலாம். சாதாரண சினிமா பாட்டு தான், ஆனால் அந்த பாட்டுக்குள்ள தன்னை அறியக்கூடிய ஞானம் இருக்கிறது. ஆகையினால் தன் உள்ளத்தை இறைமயமாக்கி மனதை தெளிவாக்கி மானசீக தத்துவத்திலே இறைவனை வணங்கி நல்லுணர்வோடும் தெளிந்த உள்ளத்தோடும் வணங்கக்கூடியவர்களுக்கு பகவானினுடைய அருள் கருணையும் அருள் ஆசியும் கிடைத்து எல்லா நலத்தையும் பெற முடியும். அப்போ முதல்ல நமக்கு என்ன தேவை? தூய உள்ளம் தேவை, தூய மனம் தேவை. மாசில்லா மனமே ஈசன் கோயில். மனதில் ஈசன் இருக்கான். இந்த உள்ளத்தை தூய்மையாக ஆகிட்டோம்னா ஆண்டவன் பள்ளி கொள்ளுகிற இடமே அதுதான். ஆகையால் உள்ள தூய்மையுடன் இறைவனை ஆனந்தமாக வழிபட்டு.